ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, எனது அன்பு பிள்ளையே, உன் கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் கவலைகளுக்கும் இன்றைய நாளே கடைசி நாளாக இருக்கப் போகிறது. உன் மனதில் இருக்கும் வருத்தத்தையும் வேதனையையும் போக்குவதற்காகவே உன்னை தேடி வந்திருக்கிறேன் என் செல்வமே. இதுவரை நீ வாழ்ந்த நாட்கள் கஷ்டங்களோடும் கவலைகளோடும் மனக்குமுறலோடும் இருந்ததல்லவா? நல்லபடியாக வாழ வேண்டிய வாழ்க்கையை இழந்து விட்டோமே என்று கவலைப்படாதே. மற்றவர்களால் வஞ்சிக்கப்பட்டு பரிதவிப்போடு இருக்கும் உன்னை விடுவிப்பதற்காகவே நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த கலியுக காலத்தில் யாரும் யாரையுமே நம்ப முடியாத சூழ்நிலையாகத்தான் இருக்கிறது. எல்லோரும் மனதளவில் நல்லவர்களாக இருந்தாலும் அவர்களது வாழ்க்கையும் சூழ்நிலையும் ஆசையும் பேராசைகளும் அவர்களை கெட்டவர்களாகவும் மாற்றிவிடுகிறது. அந்த வகையில்தான் சில பேரால் இப்பொழுது நீ கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய் என் செல்வமே. பிறரது ஆசை வார்த்தைகளை கேட்டும் சிலரது தவறான வழிகாட்டுதல்களாலும் உன் சுய யோசனையாலும் அவசரப்பட்டு எடுத்த முடிவுகளாலும் தவறான சிந்தனையாலும் இப்பொழுது தோல்வியை அடைந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாய். என்ன செய்வதென அறியாமல் உடலும் மனதும் சோர்ந்து போய் குழம்பி தவிக்கிறாயா? கவலைப்படாதே செல்வமே, உன்னை மீட்டு உனக்கு நல்லது செய்வதற்காகவே உன்னை தேடி வந்துள்ளேன். இனி உன் வாழ்க்கை அஸ்தமித்து போகாமல் என் வேலால் உன் அத்தனை வாழ்க்கையையும் சரி செய்து உன்னை பலப்படுத்தப் போகிறேன். இனி நான் உனக்கு சொல்லும் ஆலோசனைகளை கவனமாக கேட்டு புரிந்து நடந்து கொள். நான் உனக்கு எச்சரிக்கை செய்யும் பொழுது சுதாரித்துக் கொள். அன்பு கட்டளை இடும் பொழுது உத்தரவிற்கு பணிந்து நடந்து கொள். இது எல்லாவற்றையும் எனது பதிவுகள் மூலமாகவே நான் உனக்கு காட்டுகிறேன். நீ பார்க்கும் இடங்களிலும் உனது கண் படும் இடங்களிலும் நான் உனக்கு என்ன சொல்ல வருகிறேனோ அதை சூட்சுமமாக உனக்கு உணர்த்துவேன். எல்லாமே உன் நன்மைக்காகத்தான் நான் செய்கிறேன் தங்கமே. நீ கோழை கிடையாது, நீ பயப்படாமல் இரு. உனக்கு துணையாக நானே முழு பலத்தோடு வந்து உன் போராட்டத்தில் பங்கு பெறப் போகிறேன். நானே உன்னை வழி நடத்தும் பொழுது, என் பலம் உன்னுடன் இருக்கும் பொழுது இனி யாராலும் உன்னை ஏமாற்ற முடியாது. என்னுடைய ஆலோசனையை உன் மனதிற்குள்ளேயே வைத்துக்கொள். இதுவரை நீ இழந்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, சொத்து, சுகம், செல்வம், வயது, சிரிப்பு, அழுகை எதுவாக இருந்தாலும் சரி, அதை பற்றி யோசிக்காதே. நீ இழந்த பல விஷயங்களை விட பல நல்ல சிறப்பான விஷயங்களை உனக்கு பல மடங்கு சிறப்பானதாக நான் கொடுக்கிறேன். நீ வேண்டும் என விரும்பினால் புத்துணர்ச்சியோடு என்னை நோக்கி வா. உனக்கான அத்தனையையும் சுலபமாக உன்னிடமே கொண்டு வந்து சேர்ப்பேன். என்னை நம்பினாலே உனக்கான அத்தனையும் உன்னிடம் வந்து சேரும். உன் துக்க நாட்கள் இன்றோடு முடிந்து போகும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.